அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்வு சிரமமாக இருக்கும் நேரமெல்லாம், சிரமங்களால் அவர்களுடைய வாழ்வு இறுக்கமாகும் போதெல்லாம் அல்லாஹுவை அழைக்கக்கூடிய பிரார்த்தனைகளில் மிக முக்கியமான பிரார்த்தனை இது. யா ஹய்யு யா கய்யூம், உயிருள்ளவனே நிலையானவனே, பிரஹ்மதிக அஸ்தகீசு, உன் அருளை கொண்டு உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன், உன் ரஹ்மத்தை கொண்டு உன்னிடத்திலே பாதுகாப்பை தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஏன் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சிரமமான நேரத்தில் அல்லாஹுவை அழைக்கும் போது அல் ஹை அல் கய்யூம், நீ உயிருள்ளவன் நிலையானவன் என்று அழைக்கிறார்கள் தெரியுமா? குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மகத்துவமிக்க வசனங்களாக பதியக்கூடிய வசனத்தில் ஒன்று ஆயத்துல் குர்சி, நாம் அறிந்தது. அந்த ஆயத்துல் குர்சியில் அல்லாஹ் அவனுடைய தன்மையில் மேன்மையான தன்மையை கொண்டுதான் அந்த வசனத்தை துவக்கம் செய்கிறான். அல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹை அல் கய்யூம், அவன் உயிருள்ளவன் நிலையானவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மகத்துவமி மகத்துவமிக்க வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது.